கொள்கின்ற வசதிகள் இணையத்தின் மூலம் வந்துவிட்டது. ஒரு நல்ல புத்தகம் வெறும் அமைதியை மட்டும் கொடுப்பதில்லை, அது ஆறுதலையும் தருகிறது. நீங்கள் எப்போதெல்லாம் துக்கப்படுகிறீர்களோ அப்போது ஓர் இனிய புத்தகத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அது உங்களை அந்த இடத்திலிருந்து கடத்தி ஒரு நந்தவனத்திற்கோ கடற்கரைக்கோ மலைச்சாரலுக்கோ சில நேரங்களில் நாம் காணாத உலகத்திற்கோ அழைத்து சென்று நம்முடைய தலையை தடவி நம்மை வசதிப்படுத்துகிறது. ஒரு நல்ல புத்தகம் எப்போதுமே நமக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் இனிமையை தருவதாகவும் இருக்கிறது. ஒரு நல்ல புத்தகம் நமக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் கருணையை ஒளிர்ந்து வெளிவரச் செய்கிறது. தமிழகத்திலே ஒரு காலத்தில் மனிதனை மனிதன் இழுக்கின்ற ரிக்ஷா வண்டிகள் இருந்தன. நான்கைந்து பேர் அமர்ந்தால் அவர்களை இழுக்கிறவர்கள் இருப்பார்கள். அந்த எளிய மக்கள் எலும்பு தெரிய, தசைகளெல்லாம் உருக, தன்னை வருத்தி கொண்டு தனக்கு கிடைக்கின்ற அந்த பணத்திற்காக 4 பேரை, 2 பேரை, 3 பேரை இழுத்து கொண்டு போகின்ற பரிதாபமான காட்சி 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தது. அதை பற்றி எழுத்தாளர் ஜெயகாந்தன் எழுதியிருந்தார். அந்த மனிதனை மனிதன் இழுக்கிற ரிக்ஷா தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஒழிக்கப்பட்டது. ஜெயகாந்தன் ஒருமுறை குறிப்பிட்டார், ஒரு படைப்பாளியினுடைய வெற்றி படைப்பு பாராட்டப்படுவதில் இல்லை, படைப்பு நிராகரிக்கப்படுவதில் இருக்கிறது. இன்று இருக்கிற இளைஞர்கள் அதை படித்தால் இந்த கதைக்கும் நமக்கும் தொடர்பே இல்லையே, இப்போது யார் இருக்கிறார்கள் என்றுதான் சொல்வார்கள். அந்த படைப்பை காலம் நிராகரிக்கின்ற அளவிற்கு மனிதர்கள் நடந்து கொண்டால் அதுதான் அந்த படைப்பிற்கு கிடைக்கின்ற வெற்றி. தோட்டியின் மகன் என்கின்ற ஒரு புத்தகம் தகழி சிவசங்கரன் பிள்ளை எழுதியது. சுந்தரம் ராமசாமி அதை மொழிபெயர்த்திருப்பார். அதை நீங்கள் படித்தால் 2 நாட்களுக்கு உங்களுக்கு உணவு உள்ளே செல்லாது. ஒரு எளிய மனிதன், ஒரு தோட்டி, தன் மகன் படித்து படித்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். ஆனால் அவனுடைய மகன் படிக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் பெரியம்மை வந்து அந்த ஊரே சுருண்டு விடுகிறது. தந்தை இறந்து விடுகிறான். மகன் அதே வேலைக்கு செல்கிறான். இந்த சோகத்தை தகழி சிவசங்கரன் பிள்ளை சொல்லி இருக்கிற விதத்தை பார்த்து படித்தால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் எங்கே ஒரு தூய்மை பணியாளரை பார்த்தாலும் ஒரு நிமிடம் நின்று அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவீர்கள். அதனுடைய அடிப்படையில் தான் மேரி என்கிற பெண்மணி, அவள் ஒரு தூய்மை பணியாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த தூய்மை பணியாளர் ஒரு நாள் தூய்மை பணியை செய்கிற போது ஒரு தங்க கட்டியை காண்கிறார். அந்த தங்க கட்டியை தூய்மை பணியாளர், வறுமையிலே வாடுபவர், தான் கையகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை, உரியவரிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். ஏனென்றால் அந்த தங்கத்தை விட மேன்மையான தங்கமாக அந்த மேரி இருந்தது. இதை பதிவு செய்கிற போதுதான் அந்த படைப்பு அனைவரிடமும் கருணையை ஏற்படுத்துகிற படைப்பாக மாறும். அதுதான் படைப்பினுடைய சக்தி. புத்தகங்கள் நம்மை காட்சிப்படுத்த தூண்டுகின்றன. நீங்கள் ஓர் அருவியை பற்றி படித்தால் உடனடியாக இந்த அருவியை நீங்கள் கற்பனை செய்கிறீர்கள். ஓர் அழகிய இளைஞன் என்றால் அந்த இளைஞனை கற்பனை செய்கிறீர்கள். ஒரு அடர்ந்த காடு என்று படித்தால் அந்த காட்டை கற்பனை செய்கிறீர்கள். இப்படி காட்சிப்படுத்துகிற திறமையை அந்த புத்தகம் கற்றுக் கொடுக்கிறது.